கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள ரெசிடென்சி உணவகத்தில் இன்று ஆசிய நுண்கலை நகை கண்காட்சி 2025 துவங்கப்பட்டது. இக்கண்காட்சி இன்று முதல் ஜூன் 15 வரை 3 நாட்களுக்கு நடைபெற உள்ளது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி 2025இன் சிறப்பு பதிப்பு கோவைக்கு மீண்டும் வந்துள்ளது. இன்று துவங்கிய கண்காட்சி வரும் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை 3 நாட்களுக்கு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் உணவகத்தில் 54வது பதிப்பாக நடைபெற உள்ளது. இதில் ஒரே இடத்தில் நாடு முழுவதிலும் இருந்து 50க்கும் மேற்பட்ட சிறப்பான வடிவமைப்பும் புகழ்பெற்ற பிராண்டுகளின் நகைகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிய நகை வடிவமைப்புகள், கவர்ச்சிகரமான நகைகள் இடம்பெற்றுள்ளன. மிக நுட்பமான வேலைப்பாடுகளை கொண்ட தங்க நகைகள், வைர நகைகள் தனித்துவம் மிக்க வகையில் ஆசிய ஜுவல்ஸ் ஷோவில் இடம்பெற்றுள்ளன. நுண்கலை தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய வகை திருமண அலங்கார நகைகள், ஆன்டிக், அரிய வகை கற்கள் பதித்தவை, குண்டன், ஜாவாவு, போல்கி மற்றும் வெள்ளி நகைகள் இவற்றில் சில ஆகும். கோவை நகரில் நடக்கும் இந்த ஆசிய நகை கண்காட்சி மிகவும் நுண்ணிய வகை சார்ந்தது. வரும் திருவிழா காலங்களுக்கும் திருமணங்களுக்கும் ஏற்ற நகைகளை வாங்க ஒரே இடமாக திகழ்கிறது. ஒரே இடத்தில் அரிய வகை கற்கள், வடிவமைப்புகள் இங்குள்ளன. தென்னிந்திய அளவில் உலகத்தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெற்றுள்ளன. சொகுசு வகை நகை கண்காட்சி வடிவமைப்புகள் பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையில் தயாரான நகைகள் இடம்பெற்றுள்ளன. அனைத்து பிராண்டுகளின் நகைகள் சர்வதேச தரத்தில் இந்தியா முழுவதிலுமான நகைகள் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.